நிப்பாட்டுங்க ஒருக்கா. நான் சொல்றேன், நீங்க சொன்ன கதைக்கா சொல்றேன். இந்த தளத்துல யாரோடும் நாங்கள் டெலிபோன் தொடர்பு யாரோடும் இல்லை, யாரோடும்.
நான்
மிளகு தான் போக போக முடிய கடையிலேயே மிளகு மரம் காமிச்சு அவன் கணக்குல வந்து இப்ப அடுத்த.
அப்ப இதே மாதிரி எல்லா கட்சியும் செஞ்சு விட்டீங்கண்டா எல்லாரும் பாராளுமன்றத்தை பார்த்துட்டு வந்துருவானே.
ஓ, அது why not?
ஏன் அர்ச்சுனா நல்ல ஒரு
மக்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு பார்ப்போம்.
குழந்தை பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது ஐயா.
உண்மையா நீ சொல்லும் இந்த முறுவல் நிலையில் நாங்கள் நிப்பாட்ட வேணுமா அல்லது நாங்கள் ரெண்டு பக்கமும் முறுகி கொண்டு போகணுமா?
தலைப்பு இதுதான். அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது. நீங்கள் ஓட்டு போட்டது அர்ச்சுனா ராமநாதன் மட்டும் பாராளுமன்றம் போவதற்கா அல்லது கௌசல்யா சேர்ந்து போவதற்கா? உங்களுடைய கருத்து என்ன?
உண்மை சரி, நாங்கள் போட்ட நாங்கள் எங்கண்ட அரசியல் விதிமுறையில அறிஞ்சிருக்கோம். இப்ப அரசியல் இப்ப நாங்கள் நாளைக்கு இப்ப கௌசல்யா பதிலா ரேர் இவ இந்த லோகி அக்காவை அவர் கூட்டிக் கொண்டு போறாருண்டா நாங்கள் வாயப்பத்தி கொண்டிருப்போம். அதுதான் அரசியல் விதிமுறை இங்க. சரி, இனி உண்மையா சட்டப்படி பாத்தீங்களா கௌசல்யாவுக்கு ரெண்டாவது ஓட் ஹையஸ்ட் ஓட் விழுந்திருக்கு. எங்களுக்கு சட்டம் தெரியாம நாங்கள் போய் ஒரு ஆளுக்கு ஓட்டை போட்டுட்டு அவன் சட்டத்தை வச்சு கையில வச்சு கொண்டிருக்கிறான், நான் ஒரு வேறையும் கூட்டிக் கொண்டு போகலாம்டா எங்களால மறக்கலாம்.
நீங்கள் கூட்டிக்கிட்டு போங்க, யாரப்பா வேணாம்ன்றது? நீங்க 2 இல்ல 3 வரையும் கூட்டிட்டு போங்க, யார் வேணாம்டா? இப்ப 3 மாசத்துல நீங்க ரிசைன் பண்ணுங்க, அதுக்கு பிறகு அவ ரிசைன் பண்ணட்டும், அதுக்கு பிறகு இன்னொரு ஆளை கொண்டு போங்க, யார் வேணாம்? நல்லா தானே கொண்டு போங்க. ஆனா இப்படித்தான் செய்ய போறோம்னே நீங்க மக்களுக்கு முன்னுக்கு சொல்ல இல்ல.
சரி
நல்ல விஷயம் தானே, எல்லாம் ஒரு புது ஐடியா தானே. சிறிதரன் ஐயா ரிசைன் பண்ணா சுமந்திரன் போகலாம், சுமந்திரன் ஐயா ரிசைன் பண்ணா இன்னொரு ஆள் போகலாம். எல்லாருக்கும் 5 வருஷத்துல ஒரு வாய்ப்பு தானே. இப்ப பிரித்தானியாவில ஒரு பிரதம தேர்தல்ல 2 பிரதமர் பேரே இல்லையா?
இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வேணுமா வேண்டாமா?
வரே இல்லையா? மக்கள் போட்டது ஒரு வாக்கு, ஆனா 2 பிரதமர் வேறே இல்லையா? வந்தவ தானே. அதே மாதிரி வந்துட்டு போங்க.
ரைட் மைந்தன், அது சரி, அது சரி. இப்ப அது பிரச்சனை இல்லை. அது நீ அவன் இதுகள் விருப்பங்கள். ஆனா இது உண்மையா சட்டப்படி அதுல இடம் இருக்குது. அவர் கூட்டிக் மேல நிக்கிறவ எத்தனை பேர்?
இல்ல நான்
இப்ப 4 3 7 1 8 பேர் நிக்கிறான். கீழே தளத்துல எத்தனையோ பேர் நிக்கிறான். உண்மையா நீ சொல்லும் இந்த முறுவல் நிலையில் நாங்கள் நிப்பாட்ட வேணுமா அல்லது நாங்கள் ரெண்டு பக்கமும் முறுகி கொண்டு போகணுமா? நான் எப்பவும்
ஐயா நாங்கள் சொன்ன நாங்களும் திருப்ப சொன்ன நான் Vanni mainthan நல்லவன், ரொம்ப ரொம்ப நல்லவன், துரோகின்னு நீங்க ரெண்டே சொல்றீங்களோ அன்றைக்கு உங்க நான் கேட்கிற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில்னு சொன்னானா இல்லையோ?
அது சரி, அது உண்மை.
நான் சொன்னா நான் ஊடக தர்மத்தை மறந்து அதுக்கப்பால இந்த மனுஷனுக்கு நான் திருப்ப திருப்ப உங்களுக்கு எச்சரிச்சானா இல்லையோ? என்றைக்கு கௌசல்யா வந்து சமூக வலைத்தளங்களை என்ன தேச துரோகின்னு சொல்றாவோ அடுத்த நாள் தேச துரோகின்னு அறிவிச்சார் ஒரு விக்கெட்டா. அதே மாதிரி விக்கி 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 பாலா அதை இப்ப வந்து கதைச்சு வேண்டாம். இவ இன்றைக்கு வந்தாவோ அடுத்ததாடி மன்னார்ல இருந்து இது வரைக்கும் கணக்க விஷயம் வந்திருக்கு. நான் அவையெல்லாம் இவர் யாரெல்லாம் துரோகின்னு சொன்னாரா முழு பெருமையில அழைச்சிட்டு வருவேன். ஏனண்டா ஒரு விஷயத்துல உண்மை தெரியும்.
முழு பேரையும் கொண்டு வருவார். மயூரன் வருவார், ஜோகபாலன் வருவார், விக்கி பாலன், யார் யாரெல்லாம் துரோகி முழு பேரும் இதுல வரணும். வந்து உள்ளதை சொல்லு.
இப்ப உண்மையா இப்ப உங்கள்ட்ட
ஒன்றல் மாறு, இவர் நல்லவரா, அர்ச்சுனா ராமன் நல்லவரா, அல்லது நீங்கள் நல்லவரா, அர்ச்சுனா ராமன் கெட்டவரா அல்லது நீங்கள் கெட்டவரா, இதுதான் முடியும். விஷயம் புள்ளியில வருவோம்.
அப்ப இப்ப 3
நாங்க
வணக்கம் எல்லாருக்கும்.
நாள் போயிட்டு
தனிப்பட்ட குடும்ப பிரச்சனை கதைக்க இல்ல, லவ் பிரச்சனை கதைக்க இல்ல, அதுக்கு பொட்ட பிரச்சனை கதைக்க அது எங்களுக்கு தேவை. அதை கூட நீ வேற எங்க, அதுக்கு இங்க அனுமதியும் இல்லை. நாங்கள் பொது விஷயம் கதைக்க வாரோம். பொது விஷயத்துல உங்களுக்கு ஆதரவு அளிக்க வர நீங்கள் இப்படி சொன்னீங்களா, அது ஒரு கிளியர் இதை பண்ணுவோம்.
வெள்ளிக்கிழமை சரி மைந்தன், இப்ப வெள்ளிக்கிழமை இதை நான் கதைக்க துவங்கினாங்க பொறுங்க.
மைந்தன் அப்படியெல்லாம் செய்து உங்களோட தனித்துவத்தை உடைக்காதீங்க.
வெள்ளிக்கிழமை கதைக்க துவங்கினாங்க. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நீர் முட ஆதங்கம் தீர்றதுக்கு கதைச்சு போட்டோம். சரியோ, இனியும் இந்த முறுவல் நிலை வேண்டாம், எங்களுக்கு பிடிக்க இல்லையோ, நாங்க பேசாம அவரை கதைக்காமல் அவற்றை தொப்பிக்க விட்டுட்டு என்ன பங்கு சந்தையை கதைப்போம், மக்கள் வேறு ஒன்றும் கதைப்போம்.
நாங்கள் கதைப்போம். இவர் மட்டுமில்ல, ஏகடி பாட்டு இவரையும் கதைப்போம், நாளைக்கு ஸ்ரீதரன் ஐயா அதையும் கதைப்போம், இன்றைக்கு வடமாநிலத்துல வந்து அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் பற்றியும் கதைப்போம், அவசியம் நல்லதை பற்றியும் கதைப்போம், தீமையை பற்றியும் கதைப்போம்.
இனி அதான் இனி ஏதும் பிளவிட்டா
இது மக்களுக்கான தளம், அரசியல் தளம். நல்லது செய்தா பாராட்டுவோம், கெட்டது செய்தா விமர்சிப்போம். இதுதான் எங்களுக்கு தெரியும்.
அதை நாங்களோ இனி பார்த்து கொள்ளுவோம் என்ன செய்யறாரு. இவர் இப்ப திருப்பி ஹீஸ் ரீபோன் விளங்குதானே, ஒரு புது புது குழந்தையா பிறந்திருக்கிறார், மக்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு பார்ப்போம்.
குழந்தை பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது ஐயா. குழந்தை பாராளுமன்றத்துக்கு அது குழந்தை விளையாட்டு தான் செய்யும். மீச முளைச்சா அறிவுள்ளதான் நீங்களே சொல்லிங்க நான் படிச்சேனாண்டு. படிச்சா படிச்சா பண்போட இரு.
ஆன்சர் வந்து அர்ச்சுனாவும் அர்ச்சுனா சப்போர்ட் பண்ற ஆட்களையும் கூட்டிக் கொண்டு போறதுக்கு தான். என்னன்னு சொன்னா அதுதான் அரசியல் சொல்லு. சரியோ, அது நாங்கள் விளங்காம போட்டதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல. சரியோ, கோவிக்கப்படாது என்னோட அப்பன். நான் எப்பவும் நான் உம்மோட பயணிக்கிறாள், உம்மை விட்டு போக மாட்டேன். சரியோ, ஆனால் இதுதான் இப்ப அரசியல் சட்டம் அதைத்தான் சொல்லுது. அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? இப்படி நடந்துட்டு அவரும் எங்களுக்கு இதை விளங்கப்படுத்த இல்லை, அரசியல்ல இப்படி இருக்கண்டு எங்களுக்கும் அரசியல் அனுபவங்கள் இல்லை. இனி அடுத்த முறை எலெக்ஷனுக்கு ஓட் போடைக்க நாங்கள் யோசிப்போம், மேடையிலேயே கேட்போம். போட்டுன்னு சொல்லி எங்கள்கிட்ட வரைக்க நீங்கள் உங்களுக்கு மட்டுமா அல்லது உங்களோட சேர்ந்து அவ்வளவு பேருக்குமா நாங்க சேர்ந்து போட்டு போடுறோம்னு கேட்போம். சரிதானே? இதெல்லாம் வடிவா இதாண்டு நடந்துடாக்கு. இப்ப என்ன பொறுத்த மட்டும் இல்ல, நீ கஷ்டப்பட்டு ஒரு அரசியல்வாதியை உருவாக்கினி, கிவ் ஹிம் அ சான்ஸ். இப்ப நடந்ததை முடிச்சு போட்டு வெள்ளிக்கிழமை விடியல இருந்து அவதானிச்சு கொண்டிடும். நல்லது செய்தாலும் கதைப்பம், கெட்டது செய்தாலும் கதைப்பம். தலை நான் உம்மோட மட்டும்தான் கதைக்கிறேன், நேர கதைக்கிறேன். 2 தரம் இன்றைக்கு அடிச்சு நான் இதுல மெசேஜும் போட்டு நான் வாட்ஸ்அப்ல, நீங்க திருப்பி அடிக்க இல்லை. அதாலதான் இப்ப இதுல கதைக்க வேண்டிய நிலைமை வந்தது.
இல்ல இல்ல, நான் வருத்தம் ஐயா, நான் கொஞ்சம் அலுப்புல நித்திர இதுல கிடந்துட்டேன் ஐயா, கோச்சுக்குள்ள இந்த நாளா எனக்கு
இல்ல நீங்க இப்படி கதை கேட்க எங்களுக்கும் பார்க்க நல்லது.
நாங்களும் அந்த
அக்கா, அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஓட்டு போட்டது அவர்.
திருப்பி திருப்பி சொல்லுங்க, உங்களோட தலையங்கத்தை சத்தமா இருக்கிற நிக்கிற இடத்துல.
அது அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்காக மட்டும் நீங்க ஓட்டு போட்டீங்களா, அதாவது கௌசல்யாவும் சேர்ந்து போகணுமென்றுக்காக ஓட்டு போட்டீங்களா? கூட கருத்து இல்லை.
எல்லாரும் நார்மலா மனதின் சிந்தனை ஒரு 5 பேர் போகணுமெண்டு, எல்லா பக்கமும் ஒரு பக்கமா எல்லாரும் போகணுமென்று தான் மக்கள்கிட்ட விருப்பம். ஆனால் வந்து அவன் குழுக்களுக்கு ஏற்பட்ட பிளவுகளால மக்களும் வந்து கடைசி கட்டங்கள்ல மனங்கள் உடைஞ்சிட்டினம். உடைஞ்சு இப்படி ஓகே 2 பேர் அர்ஜுனா ஐயா போனதே பெரிய வெற்றி எங்களுக்கு மக்களுக்கு. இந்த குழுக்கள் வந்து மயூரல்ல இருந்து குழப்பம் ஏற்படாம இருந்திருந்தால் உண்மையா 5 பேர் போயிருந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம். முதல் குழப்பம் மயூரன்.
இல்ல, அதை விடுவோம் அக்கா. இப்ப நாங்க நேரடியாக விஷயத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
அர்ச்சுனா ராமன் பாராளுமன்றம் போவதற்கு நீங்கள் அவருக்கு மட்டும் ஓட்டு போட்டீங்களா, அல்ல கௌசல்யா கூட்டிக்கின்னு போறதுக்காக ஓட்டு போட்டீங்களா? இதுதான் கருத்து.
கௌசல்யா போனதுல என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
பிரச்சனை இல்லை. அதே நீங்க தேர்தல் நமக்கு சொல்லல மக்களுக்கு.
அது
அக்கா கலப்பிரியாக்கா ஒன்று ஒன்று சொல்றேன்.
நீங்க தானே எல்லாம் வெளிப்பட, நீங்க தானே எல்லாம் வெளிப்பட, நாங்க வெளிப்படையா பேச ஏன் நீங்க சொல்லல?
இப்ப இவ கௌசல்யா வந்து வின் பண்ணி போயிருந்தால் எங்களுக்கு சந்தோஷம். அதை பத்தி ஒரு எல்லாருக்கும் சந்தோஷம்.
இல்ல எஸ்பி
ரெண்டாவது விருப்பு வாக்குல கௌசல்யா கூட இருக்குது.
ரெண்டாவது அவ தானே நிக்கிறான்.
இல்ல.
அக்கா கொண்டு போங்க, யார் வேணாம் வேண்டாம். நாங்க சொல்றோம், இது அர்ஜுனாண்ட சாதனை, அர்ஜுனா சாதனை நாயகன் தான், அதுல மாட்டு கருத்து இல்ல. நீங்க ஒவ்வொரு வருஷமா ஒரு ரிசைன் பண்ணுங்க, 5 பேரை கொண்டு போங்க. அது இலங்கை அரசியல் ஒரு மாற்றமா இருக்கும். மக்கள் இனிமே ஓட்டு போடுவீங்க உங்களுக்கு. 3 மாதத்துக்கு சொல்லுங்க.
சில வேளை இப்ப கௌசல்யா முடியாட்டி அர்ச்சனா ஐயா இன்னும் ஒரு ஆள் அடுத்த கொண்டு போகலாமே.
அது
நீங்கள் நீங்க எதிர்பார்க்கறது இல்லை.
நீங்கள் தானே சொன்னீங்கள் வெளிப்பட வெளிப்பட எல்லாம் வெளிப்பட என்னோட களவு ஒளிவு முறை.
வெளிப்படையா தானே சொல்றாரு வன்னிமந்தனா.
அதை ஏனப்பா முயற்சி சொல்லல?
இல்ல உண்மையா டாக்டர் விட்டுட்டாரு ஒரு புள்ள.
என்ன 2 3க்கு போடுங்கன்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்? இப்ப 2க்கு 3க்கு
அக்கா அக்கா
ஆம்.
போடுங்க, கட்டாயம் 2க்கு போடுங்க சொல்லும் போது என்ன அர்த்தம்?
டாக்டர் ஒரு புள்ள விட்டுட்டார்.
2 3க்கு போடுங்க, கட்டாயம் 3க்கு போடுங்கன்னு இதுதானே காரணம்.
மற்றது வன்னிமந்தனா, நீங்க நேற்றெல்லாம் கதைச்சிங்கள எஸ்பி என்ன வீட்டுக்காரர் எஸ்பிக்கு வன்னிமந்தனாக்கு சொல்ல சொன்னவன் அங்க பள்ளிக்கூடம் மாஸ்டர் மேர் போக பிள்ளைகள் எல்லாம் மாஸ்டர் மேர நக்கலா கதைக்கு சொல்ல, நீங்கள் இதுல கதைச்ச கதை இருக்கல்லோ ஓட்டு வென்றது.
விளங்கல்
அது வந்து வன்னிமந்தன்னா 3 பிரிவா வேலை செய்யறது. ஒரு ஆக்கள் வாக்கெடுப்பு நிலையத்துல இருக்கு.
சரி, எல்லாம் கொஞ்சம் முருவல் நிலைமையில இருக்காக்கா, எல்லாரும் கொஞ்சம் கொதியில இருக்கிறோம்.
சரிதானே? நீ அளிக்கலாம். நான் உங்களை சொல்லலையாக்கா, நான் உங்களை சொல்லல. இந்த தளத்தை நாங்கள் நேரடியாக சரியான முறையில பயணிச்சு கொண்டு போகணுமாண்டா, நாங்கள் உரிய முறையில பயணிக்கணுமாண்டா, சில விதிமுறை இறுக்கமா வச்சிருக்கணும்.
ஓகே, இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க வாங்க, நீ பாடுங்க, நீ பாடுங்க ஒருக்கா. நான் சொல்றேன், நீங்க சொன்ன கதைக்கா சொல்றேன். இந்த தளத்துல யாரோடும் நாங்கள் டெலிபோன் தொடர்பு யாரோடும் இல்லை, யாரோடும் இல்லை.
அக்கா நான் உங்களை சொன்னேன், நான் உங்களை நீங்க கதைக்கிறீங்கன்னு சொன்னேன்.
இல்ல, பொதுவா சொல்றேன் நான், மற்றவர் தெளிவா வந்து ஆரோடும் தொடர்பு இல்லை.
உங்களை நான் உங்களை சொன்னேன் இல்ல நான் உங்களுக்கு சொன்னா, நீங்க கதைக்கணும் உங்களுக்கு சொன்னா என்ன
நீங்கள் அடிக்கடி இல்ல இல்ல அடிக்கடி சொல்லி கொண்டிருங்க. அந்த பதிலுக்கு நான் பதில் சொல்றேன், கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அது புரிஞ்சு
கேள்விக்கு பதில் வந்து கௌசல்யா ரெண்டாவதா நிக்கிறதுல விருப்பு வாக்குல ரெண்டாவதா நிக்கிறதுல அவர் கௌசல்யாவை பிக்கப் பண்ணதுல ஒரு தரம் குறை சொல்லே இல்லாது. நான் எனக்குமே பர்சனலா
ஐயா இன்னொன்று இதுக்குள்ள ஒன்று சொல்ல விரும்புறேன். என்னன்னு சொன்னால் சரியா
இல்ல எஸ்பி கேளுங்களேன், எனக்கு பர்சனலா கௌசல்யா பிடிக்குமோ பிடிக்கலையோண்டா அதை நான் சொல்லல. நான் வந்த வாக்குகளை பார்க்க டாக்டர் முதலாவது, ரெண்டாவது கௌசல்யா, மூன்றாவது வேற இன்னொரு ஆளை விட்டு, நாலாவது இன்னொரு ஆளை விட்டு, அஞ்சாவது கொண்டு போக போறோம்னு சொன்னா தான் நாங்கள் இதுல கதைக்கலாம். ஏன் அப்படி நீங்க பிக்கப் பண்ணீங்க? இப்ப சட்டத்தின் கண் முன்னால என்ன அந்த இவங்க கண் முன்னால முதலாவது இல்ல போக மாட்டேன்னு சொன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை வந்ததுண்டா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண வேண்டி வந்தால் ரெண்டாவது போறதுக்கு சட்டம் இருக்குது.
ஐயா
ஐயா, அது எல்லாருக்கும் தெரியும் ஐயா, அது சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியும் அந்த இது.
நான் இந்த கேள்வி
இல்ல அவர் முதலே ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்து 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 வந்து
இல்ல இல்ல அது மகிழ்ச்சி. இல்ல இல்ல எஸ்பி ஐயா சொல்ல வர்றேன்டா அந்த போறதுல என்ன ஐயா மகிழ்ச்சி ஐயா, நன்றி ஐயா, வாழ்த்துறோம் பாராட்டுறோம் ஐயா, அவ்வளவுதான். வாழ்த்துறோம் பாராட்டுறோம் நன்றி,
இல்ல அவர் ப்ரொமோட்
நல்லது செய்தா நல்லது.
சூப்பர்.
பண்ணா நாங்கள் வின் பண்ணி இருக்கணுமாப்பா, எங்கண்ட பக்கத்தால வேற பக்கங்களால எங்களால நாங்கள் முடியாம போயிட்டு தான்.
யா
சரி
ஓகே, நீங்க சொல்ற ரெண்டே ரெண்டு கருத்து ஐயா, நான் புரிஞ்சு கொள்றேன் ஐயா. நான் புள்ளைய சொல்றேன்னா திருத்திக் கொள்ளுங்க ஐயா என்னைய ப்ளீஸ். நீங்கள் சொல்றீங்களா, முதலாவது ஓட்டு வந்து அவருக்கு விழுந்தது, அர்ச்சுனாவுக்கு 20,000 ஓட்டு தான் விழுந்தது. 20,000 தான் மக்கள் போட்ட ஓட்டு. அதுக்கு விருப்ப மற்றதெல்லாம் வித்தியாசம் இது வந்திருக்குன்னு சொல்லி 29,000 சொல்லி நம்ம 7,000 மற்ற மாதிரி வந்திருக்கு. அப்படின்னா 15,000 சொச்ச வாக்கு வந்து கௌசல்யாவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது பெரும்பான்மை வாக்கு பெற்றபடியா ரெண்டு பேரும் பாராளுமன்றத்துக்கு, ரெண்டு பேரும் பாராளுமன்றத்துக்கு தான் உட்பட இன்னொரு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப அர்ஜுனா ஆசைப்படுறார். அதனால வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நல்லது தானே. இதுல என்ன குறை இருக்கு? ஒன்றும் இல்லையே. அப்ப இதே மாதிரி எல்லா கட்சியும் செஞ்சு விட்டீங்கடா எல்லாரும் பாராளுமன்றத்தை பார்த்துட்டு வந்துருவானே.
ஓ அது why not?
ஏன் அர்ச்சுனா நல்ல ஒரு
மைந்தன், நான் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு கருத்து சொல்லுறேன்.
என்ன கேளு, நான் சொல்றேன், நான் மாற்று கருத்து வைக்கிறேன்.
மாட்டுக்க வைங்க ஐயா, வைங்க வைங்க.
இல்லையாப்பா, இதுல ஒண்ணும் மாற்று கருத்து வைக்க இடம் இல்லை. சரி, ஏதோ எந்த விருப்பம் என்னண்டாப்பா, நீங்க எல்லாம் உண்டா துவங்கினீங்கள், உண்டா பயணிச்ச நீங்கள், சில மூத்த உறுப்பினர், சில இளைய உறுப்பினர், புதுக்க வந்தவை எல்லார்ட்ட விருப்பமும் அணங்க இது ஒரு நல்ல தளத்தை மைந்தன் அமைச்சு வச்சிருக்குது. இந்த தளத்துக்கு ஒரு கெட்ட பேர் வரப்படாது. இந்த தளம் வேற வேற விஷயங்களுக்கும் கை கூட வேணுமென்றதை மனதுல வச்சு நாங்க
ஐயா ஒன்று மட்டும் நான் தெளிவா இருக்கிறேன் ஐயா. இது நான் தயவுசெய்து உறவுகளை வன்னிமந்தனாகிய நான் இந்த தளம் இயங்காட்டி நான் வன்னி புரட்சியில வருவேன். இன்னும் ஒன்றை உருவாக்குறதுக்கு நான் ட்ரை பண்றேன், சரிதானே? நாங்கள் வேற மாதிரி கொண்டு போவோம். வேற ஒரு வேலைத்தனம் செய்யப்படும். இந்த தளம் ஒருவேளை முடக்கப்பட்டால் பன்னி புரைக்ஸ் தமிழ்ன்றதுல வாங்க கீழே அந்த அந்த வணக்கம் எல்லோருக்கும் கொண்டு போட்டிருக்கான். அதை பொலோ பண்ணி இந்த கீழே வருது வணக்கம், அது எந்த ரெண்டாவது ஒபிசியல் வணக்கம் அந்த பொலோ பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எதிரி டாக்குமெண்ட்ல அந்த ரெண்டு இணைப்பு இருக்குது. அல்ல யூடியூப்ல அந்த கொமெண்ட் பதிவில் இணைப்பு இருக்குது, அல்ல பன்னி மந்தன் டாக்குமெண்ட்ல இருக்குது. சரியான சில அசைவுகள் பல விடயத்தை காட்டுது. தயவுசெய்து பொலோ பண்ணுங்க. 4 மணி அல்ல 4:10 இல்லாட்டி பன்னி பிரைஸ் தமிழ்ன்றதுக்கு நீங்க வாங்கோ, அங்க நாங்க இயங்குவோம். சரிதானே உறவுகளே?
வன்னி மைந்தன் ஏதாவது கௌசல்யா ஏதாவது
வேற ஒண்ணும் இல்ல. அர்ஜுனா ராமநாதன் மிக்க
பாலாண்ண கேட்டவர் ஏதோ ஒரு கேள்வி உண்டு, அதை முடிச்சு போட்டு நான் இறங்குறேன். அவர் என்ன ஐயா கேட்டு நீங்கள் பாலாண்ணையோ பாலா ஐயா இடையில நாங்கள்
வந்து நான் சொல்ல வந்த விஷயம் வந்து ஒன்று உங்கள்ட்ட கேட்கணும். நீங்கள் வந்து குறைனைக்காக நான் கேட்கணும் வந்து
இல்லை இல்லை கேளுங்க.
இந்த தளத்தை வந்து பிழையான பேருக்கு போறதுக்கு விரும்ப இல்லைன்றா வந்து இந்த தளம் கடைசி வந்தாலும் வந்து பிழையாக்கப்பட மாட்டாது.
முடிவுகளை எடுக்கப்படாது.
ஏனென்றா வந்து மக்கள் இதுக்க வந்து பாக்குற மக்களுக்கு 175 விதமான மக்களுக்கு தெரியும் வந்து இந்த தளத்துக்குள்ளால என்ன நடக்குதுன்று. என்றபடியா வந்து பிழையான பேருக்கு இந்த தளம் போகாது கடைசி வந்தாலும். அதை ஒன்று நான் சொல்றேன் வந்து நாங்கள் உங்கள்ட்ட இருந்து பதில் எதிர்பார்க்கல, அதை நான் சொல்றேன்.
ஏனென்றா ஐயா நீங்கள் ஓ
இன்னொன்று வந்து நான் வந்தேன் இந்த இந்த சட்ட உங்களோட ஹெடிங்குக்குள்ள வாரன் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து கௌசல்யாவுக்கு வந்து சான்ஸை கொடுக்குறார் வந்து அவருக்கே இப்ப நான் ஒரு சின்ன ஒரு பழமொழி சொல்றேன் வந்து மூஞ்சிரு முழகு தான் போக மணிய காணையிலையா முழகு மாற காமிச்சு அவன் கணக்குல வந்து இப்ப அட் the moment வந்து அவருக்கு வேலை வாய்ப்புகளும் இல்லாத பட்சத்துல வந்து அவருக்கு இதுதான் ஒரு தொழில், அதே மற்றது வந்து இதுதான் இப்ப இருக்கிற ஒரே ஒரே ஆப்ஷன். இத வந்து இவர் என்ன அடுத்த கட்டம் என்ன செய்ய போறாருன்றது விளங்க இல்லை. உண்மையில வந்து இவர் பிரச்சாரங்கள் சொல்லிக் கொண்டிருந்தது வந்து மயூரன் ஒரு ஆளுமையான ஆள் வந்து மயூரன் கேட்டாலோ இல்லாட்டி வந்து நான் வந்துட்டு தனக்கு வேற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமெண்டா வந்து மயூரனுக்கு அந்த சான்ஸ் கொடுப்பேன், மயூரன் பார்லிமெண்ட்டுக்கு போனா வந்து நல்லா செய்யுமெண்டு அவர் மக்களுக்கு சொன்னதுல இருந்து மீறிட்டார்.
என்னண்டா ஐயா
அதே நேரம் வந்து இவர் தன் பதவியை வந்து கௌசல்யாவுக்கு கொடுத்துட்டு இவர் ஹோப் பண்றார் வந்து மாகாண சபை தேர்தலில் நிக்கிறதுக்கும் முதலமைச்சருக்கு வர்றதுக்கும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து அது எந்த அளவுக்கு இவருக்கு கை கொடுக்கும்ன்றது வந்து கேள்விக்குறியில தான் இருக்குது. இதுதான் என்ற கருத்து.
அது உண்மை ஐயா. ஆனா நான் ரங்கம் வந்து ஒன்றை சொல்றேன், நீங்களும் கொஞ்சம் வயதுல கொஞ்சம் கூடின போல ஆகு போலோட எங்களை மாதிரி சில நேரம் உணர்ச்சிகள் வந்து இதுல உணர்ச்சிகள் எங்களை ரூல் பண்ணும், அதுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கப்படாது. சரிதானே? இந்த 7 மட்டும் மைந்தனை கூழ்வாக்கி வாரவையும் கூழாக்கி இந்த தளம் பயணிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க ஐயா. சரிதானே? சில நேரம் மைந்தனுக்கு சந்தோஷமா இருக்கும், தன்னோட சேர்ந்து நானும் கூவினண்டா. ஆனால் அதுதான் கட்டாயம் ஜதார்த்தமா இருக்கப்படாது. உலக இந்த மைந்தனோட கணவரன் நான் முரண்பட்டேன். நான் எதிர்க்கிறது வைக்கிறதுல மைந்தனோட நான் ஒரு நாளும் பின்னிக்கிறேன் இல்லை. என்னன்னு சொன்னா எனக்கு தெரியும், மைந்தன் எனக்கு ஒரு தம்பி மாதிரி. இன்றைக்கு அடிபட்டாலும் நாங்கள் நாளைக்கு ஒற்றுமையாக நாங்கள் சேர்ந்து பயணிப்போம். ஆனா அதே நேரத்துல நான் மைந்தனுக்கு முதுகுல குத்துறதுக்கோ தளத்துக்கு முதுகுல குத்துறதுக்கோ ஒரு வித முயற்சியும் நான் எடுக்க மாட்டேன். இன்றைக்கும் ஆக்களை அடிச்சு கேட்டவை இப்படி ஒன்றை செய்யலுமோன்னு நான் சொன்னா தளம் விட கொடுத்தா தான் அடுத்த ஸ்டெப் நான் ஊர்லயே இருப்பேன். அது மட்டும் நான் ஒன்றுக்கும் இல்லை. இதே நேரத்துல நான் பங்க முந்தி ரகுராமண்ணன் நீங்கள் நாள் போக போகன்னு புலையப்படுறது அந்த கேப் கூடிக்கொண்டு போகும் ஐயா. நீங்க நல்ல ஆளுமையான ஆள். ஏதோ ஒரு விதத்துல மைந்தனோட கதைச்சு இந்த தளத்துக்கு வந்து அந்த டாக்டர் விட்ட சிறு சிறு தப்புகளோ பெரிய பெரிய தப்புகளோ அதில் வடிவா விளங்கப்படுத்தி ரெண்டு பக்கத்தின் இதையும் கண்டு இந்த நிலைமையை கூலாக்க பண்ணுங்க. ஒரு என்ன சொல்லுங்க, அப்ப நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இதுல இருக்கிற இந்த தளத்துல இருக்கிற எல்லாருமா சேர்ந்து ஒரு ஊழலற்ற அரசியலை உருவாக்குவீர்கள் என்ற இருக்கலாம், மைந்தனா இருக்கலாம், டாக்டர் கணேசா இருக்கலாம், ரகுராமண்ணையா இருக்கலாம், வந்து இங்க வந்து ஒரு ஊழலற்ற அரசியல் ஒன்றை உருவாக்குவோம். பயணி இந்த சாக்கடை அரசியலை கொண்டு குப்பையில போடுவோம். அப்ப 5 வருஷத்துல இளம் சமுதாயம் முன்னுக்கு வரும். எனக்கு தெரியும் அரசியல்ல இன்வால்வ் பண்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டி கிடக்குதுன்னு இப்ப இருக்கிற நிலைமையில வேட்பாளரை கொண்டு வர்றதுக்கு. அப்ப நாங்கள் இப்ப 9 பேரை நிறுத்தி நாங்கள் சேர்ந்து நிறுத்தி போட்டு அவையே நாங்கள் கள்ளர் காரர் என்று சொல்லி பட்டம் சூட்டி அனுப்பி வைக்க இது நாளைக்கு இந்த தளமோ இன்னொரு தளமோ இந்த ஒரு கட்டமைப்பும் ஒரு வேட்பாளரை யாழ்ப்பாணத்துல சேர்த்து வைக்க வரமாட்டாங்க. சரி, ஏதோ நடந்தது முடிஞ்சதுன்னு சொல்லி இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு போட்டு சரியான பாதையில பயணிப்போம். டாக்டரும் கேட்டுக்கொண்டிருந்தா ப்ளீஸ் காலம் தாமதிக்காம ஒவ்வொரு நாளும் 24 மணியாலும் தள்ளி தள்ளி போக போக பிரச்சனை கூடிக்கொண்டு போகும். அதை ஒரு பிரச்சனை வருகுதுண்டா அதை வேரோட இழுத்து விட்டுடும். நீங்க வெள்ளிக்கிழமை வர இல்லை, டயர்ட் ஹோல் நைட் வியாழக்கிழமை இரவாங்க நின்ற நீங்கள் பிரச்சனை இல்லை, சனிக்கிழமையாவது வந்திருக்கணும். சரி, வர இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கோ நாளைக்கோ தளத்துல வந்து ஒருக்கா உங்கள்ட கொமெண்டை சொல்லி இந்த மக்களுக்கு சப்போர்ட் பண்ண மக்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க. மைந்தனுக்கு தேவையில்லை, கணேசையாவுக்கு தேவையில்லை, மற்ற எங்களை ஒருத்தருக்கும் தேவையில்லை. இந்த ஒவ்வொரு நாளும் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வந்து இந்த தளத்தை சிறப்பிச்சு உங்களுக்கு ஆதரவை தந்த மக்களுக்கு நீங்க இதன்னுங்க நன்றியை சொல்லுங்க வந்து தாழ்மையா வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. நான் கீழே இறங்குறேன், கீழே தான் நிற்பேன்.
மைந்தன் ஒரு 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 செகண்ட், ஒரு செகண்ட். கீழே ஒரு கொமெண்ட்ஸ் உண்டு, கீழே கன கொமெண்ட்ஸ்கள் வருது. அதுல ஒரு கொமெண்ட்ஸ் உண்டு வருகிறது வந்து டாக்டர் அர்ச்சனாக்கு வன்மம் உள்ளாக்கள் இதுக்குள்ள கன பேர் இருக்கிறவன். உண்மையில வந்து இந்த தளம் வந்து டாக்டர் அர்ச்சுனா இந்த தளம் ஆல்ரெடி இயங்கி கொண்டிருந்த, நான் பிள்ளையாக கருத்து சொல்ல வரையில ஆல்ரெடி இயங்கி கொண்டிருந்த தளம் வந்து இந்த எலெக்ஷன் வரைக்குள்ள வந்து இதுக்குள்ள டாக்டர் அர்ச்சுனா ஈர்க்கப்பட்டு திருப்பி அவர் வந்து அவர் ஒபிஷியலாக அவரே டிக்ளேர் பண்ணப்பட்டது வந்து அவரால் டிக்ளேர் பண்ணப்பட்டது வந்து இதை தன் ஒபிஷியல் தளமாக யூஸ் பண்ணட்டோன்னு கேட்டு அதுக்கு மைந்தன் உட்பட இதுக்குள்ள இதை நிர்வகிக்கிற உறுப்பினர்கள் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணித்தான் வந்து இது டாக்டர் அர்ச்சுனாக்கு ஆதரவான தளமாக உருவாக்கப்பட்டது. நீங்கள் எழுதுற போல வந்து வன்மம் உள்ளாக்கள் இதுக்கு இருக்கிறோம்ன்றது இல்ல.
இல்ல இல்ல பாலான்னு குறுக்க
வந்து இது வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு ஆதரவான தளம். அவர் வந்து அவர் சொல்லப்பட்ட கருத்துக்கள்ல இருந்து அவர் இதுக்குள்ள இருந்து தடம் மாறி போறாருன்றது இந்த ஆதங்கக்குள்ள விவாதிக்கப்படுது ஒழிய வந்து ஒரு நாளும் வந்து டாக்டர் அர்ச்சுனால வன்மம் உள்ள ஆட்களால வந்து இது விவாதிக்கப்பட இல்லை. வன்மம் உள்ள அவருக்கு வன்மம் உள்ளதாக இருந்தால் வந்து இதுக்குள்ள அவர் சம்பந்தமான கன்வர்சிங்கே வந்து ஈடுபட்டிருக்காது. நீங்கள் பிழையாக யோசிக்க வேண்டாம், பிழையாக கருத்துக்கள் எழுத வேண்டாம், தயவு செய்து.
அதோட இன்னொன்றை நான் கரெக்ட் பண்றேன் பாலான்னு. டாக்டர் வந்து கேட்கவும் இல்லை, மைந்தன் வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுக்கவும் இல்லை, மைந்தன் போய் கேட்கவும் இல்லை. ஒரு நாள் நான் இந்த தளத்துல நின்ற நான் அந்த நேரம் நான் கூடுதலா இந்த தளத்துல நிக்க பார்க்கறது என்னன்னு சொன்னா ஹிஸ்டரியை மிஸ் பண்ணப்படாதுன்றதுக்காக. ஒரு நாள் டாக்டர் அறிவிச்சார் ஃபேஸ்புக்கில், இந்த தளத்தை நான் ஒபிஷியல் தளமா அறிவிக்கிறேன், நீங்கள் உங்களோட இதுகளை போய் பார்த்து கொள்ளலாம். என்ன டாக்டர் வந்த உடனே மைந்தன் thank you so much என்று சொல்லி அவருக்கு thank பண்ணார். இதுதான் நடந்தது தவிர ஒருவர் ஒருவர் பெர்மிஷன் கேட்கவும் இல்லை, அதுக்கு மைந்தன் கிராண்ட் பண்ணவும் டாக்டர் கேட்கவும். அப்படி ஒரு உறவு முறை இருந்தது டாக்டருக்கும் மைந்தனுக்கும் இடையில. சரி, ஒரு சகோதரங்கள் மாதிரி அவை அந்த ஒபிஷியலா அப்ரூவல் கேட்கல. உண்மையா இல்லையோ மைந்தன்?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க கேட்டுக்கோங்க. அது உண்மைதானே? என்ன அப்படி ஒரு உறவு முறை இருந்தது. டாக்டர் அறிவிச்சார், நாங்கள் ஒத்துக்கொண்டோம். சரி, இப்ப நாங்கள் போய் கேட்கவும் இல்லை, இந்த தளத்தை நீங்க ஆபீசர் தளத்தை மாத்துங்கோன்னு சொல்லி கேட்கவும் இல்லை டாக்டர்கிட்ட. டாக்டர் எங்கள்கிட்ட கேட்கவும் இல்லை, உங்களோட தளத்தை நாங்கள் ஆபீசர் தளமா அறிவிச்சா அதுல உங்களுக்கு ஏதோ ஆட்சேபனை இருக்கு. அப்படி ஒரு உறவு முறை இங்க இருந்தார். சரிதான். இதெல்லாம் இப்ப கடைசியாத்தான் குழம்பினது. அந்த நாலு கால் அனிமலை பற்றி கதைச்சு அப்படித்தான் அது, அதாலதான் எல்லாம் குழம்பினார். அதுக்கு பிறகுதான் சரியான ஒரு நிலைமை இதுல உருவானது. பிறகு டாக்டர் வந்து சரி, நான் சொல்லுவேன், எல்லாம் தெரியும் தானே உங்களுக்கு?
வந்து கணக்கில் யார் கணக்கிலையா?
திருப்பி திருப்பி கதைக்கு. ஓம் செல்வன் குட்டி துளை என்ன எனக்கு தெரியும், நல்ல ஆத்திரத்துல இருக்கிறீர்கள், குட்டி துளை.
அதன்றைக்கு அந்த ஃபேஸ்புக்கில் போட்ட அண்டைக்கே வந்து மைந்தன மூலமா சொன்னது, டாக்டர் இப்படி அறிவிச்சிட்டார், ஆகவே இனிமேல் அவருக்கு எதிராக எந்த கதையும் யாரும் கதைக்கலாம்னு சொல்லி ஆர்டர் போட்டு மைந்தன். பிறகு டாக்டர் நன்றி சொன்னது.
அதான் உண்மைதான். அதைத்தான் மயூரன் எடுத்து அங்க பிரஸ் மீட்டிங்ல முதல் சொன்னது என்ன, டாக்டர் என்ன புல விட்டாலும் நாங்கள் மூடி மறைக்கிறோம், அதை திருத்தே இல்லையா திருத்தி. ஏன்னா இப்ப எனக்கு இங்க இந்த எலெக்ஷன் மூட்டத்துல யூடியூப்கார சொன்னா, ஐயா நாங்க சொன்னாத கேட்கிறார். அந்த சாவச்சேரி மார்க்கெட்ல ஒரு பிரச்சனை நடந்தது நாங்க சொல்லி போட்டோம், நாங்கள் டீல் பண்றோம், நீங்கள் கதைக்காதீங்க. இப்ப முந்தின மாதிரி இல்லை, அவர் கேட்கிறார். ஆட்கள் சரியா சொல்றதுக்கு அவருக்கு ஆட்கள் இல்லை, அதால இவர் தண்டர் ஏன் நாங்கள் டீல் பண்ணாங்க, அவரை கதைக்கவே விட இல்லை.
ஐயா ஐயா நீங்க மூடி மறைக்கிறேன்னு சொல்லி சொல்ல வேண்டாம். ஏனென்றா நாங்கள் ஒரு விஷயமும் மூடி மறைக்கல. ஆனா அதுக்கு ஆக்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதில் கொடுத்து கொண்டு வந்த நாங்கள்.
எங்கேப்பா மூடி மறைக்கிறீங்க? அப்போ எங்கேப்பா மூடி மறைக்கணும்?
அவ்வளவுதான் நடந்தது.
நாங்கள் இல்ல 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 பிறகு நாங்க கதைக்கலையே டாக்டர்
மூடி மறைக்கல ஒரு விஷயமும்.
இல்ல கீழ ஆக்கள் மேல எடுக்க சொல்லி கேட்க நம்ம எடுங்களேன்.
பிள்ளையான விஷயங்கள். அப்ப அது பிறகு நாங்க டாக்டரை பற்றி பிள்ளையா கதைக்கே இல்லை,
அதுக்கு கதைக்கல, நாங்கள் புள்ளியா கதைக்கவும் இல்ல.
நாங்கள் அடிச்சுராக்கி நாங்கள் ஆக்களை
டாக்டரை பற்றி யார் எகேன்ஸ்டா கதைக்கணுமோ அதை டாக்டர் அந்த கட்சி கட்சி எல்லாம் மாறின எல்லாத்தையும் நாங்க சரியான விளக்கம் கொடுத்திருக்கிறோம். இதுல நீங்க வேணும்னா பழைய இதுகளை எடுத்து பாருங்க நீங்கள்.
நாங்க சரியான விளக்கம் கொடுக்கல. அப்போ நாங்க சரியான விளக்கம் கொடுக்கல, நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணினாங்க. சரியோ?
வணக்கம் எஸ்பி.
நாங்க ஜஸ்டிஃபை பண்ணா நாங்க சரியான விளக்கம் கொடுக்கல மக்களுக்கு. நாங்கள் டாக்டருக்காக ஒரு தலை பட்சமா ஜஸ்டிஃபை பண்ணி அவரை ஆதரித்து கொண்டு போனாங்க. சரியோ? நாங்க உண்மையா ஒரு நடுநிலைமையில இருந்து நாங்க சரியான விளக்கத்தை கொடுக்கல.
நான் இந்த தலைப்புல நான் நாளைக்கு பேசி விடுறேனே. Vanni mainthan தலை தலை தான் அர்ச்சுனா, Vanni mainthan தலை அர்ச்சுனாக்கு எப்படி உதவி புரிந்தது என்ன எஸ்பி?
ஆமா, ஓகே, சாரி. அப்ப நான் கீழே இறங்க, நான்
ஒரு நாளைக்கு பேசிடுவோம்.
ஒரு நாள் அதை எடுத்து வடிவா பேசுவோம். என்னடா கணக்க
7 நாளைக்கு 7 தலைப்பு
என்ன கெட்டு
பேசிருக்கிறோம் நாங்கள் அதை.
பேசுவோம்.
போச்சு தலைப்புல பேசுவோம்.
அது ஒரு
தலைப்பு ஒண்ணு தானே
அதுதான்.
நாளைக்கு 2 தலைப்பு வைப்போம்.
எங்களுக்கு.
ஒரு நாளைக்கு 2 தலைப்பு வைப்போம்.
ஓ
5ல இருந்து 7 உண்டு, 7ல இருந்து 9 உண்டு.
வணக்கம் வணக்கம்
என்ன கடைசியா சேவல் கறி கோழிப்புக்கு சாப்பிட்ட நீங்களா? என்ன நடக்குது? எனக்கு இப்ப 2 நாளா நான் அவுட் ஆஃப் டச்.
நீங்கள் இல்லை ஐயா, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், நீங்கள் இல்லை, நாங்க சாப்பிட்டோம்.
ஐயா.
வணக்கம் வணக்கம் அண்ணா, பேசுங்க.
நான் வந்துட்டேன். அப்ப அரேஞ்ச் பண்ண
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, குயிலான் ஐயா, எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா, மைந்தன் என்ற அந்த தலைப்பின் மூன்று விஷயத்தை நான் சொல்றேன். ஒன்று, டாக்டர் வந்து தான் எந்த விஷயத்திலும் அந்த மூன்றாம் நம்பரை எந்த விஷயத்திலும் மாத்தல, தன்னுடைய இதுல இருந்து மூன்றாம் நம்பரை மாத்தல. 2 3 வேறு, அதுக்கு அடுத்தது வேறு நம்பர். அடுத்தது கௌசல்யா ஒரு இன்டர்வியூல கொடுத்திருக்கிறா, இவர் சொல்றார், ஆனா தான் போமாட்டேன், 5 வருஷமும் ஒரு ஆள் போனாதான் அதுன்ற போனாதான் அதுன்ற இது வந்து ஒழுங்கா செய்யலாம். ஒரு ஆள் 2.5 வருஷம் போயிட்டு ஒரு ஆள் 2.5 வருஷம் போய் அது சாத்தியப்படுற விஷயம் இல்லை.
நல்ல
ஆனா டாக்டர் சொல்றார், ஆனா தனக்கு அது இஷ்டம் இல்லை என்று கௌசல்யா சொல்லியிருக்கிறார் ஒரு யூடியூப் தளத்துக்கு.
உண்மை. அப்போ ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது.
அடுத்தது
ஒரு எம்பி வந்து கண்டினியூஸா போனா தான் அவர் அதுல இந்த முழு இதையும் மக்களுக்கு டெலிவர் பண்ணலாம். சரியா?
உண்மையா உண்மை. அந்த விஷயத்த
மைந்தன் சொல்ற மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளை டெலிவர் பண்ண அந்த புள்ள சரியான ஒரு விவேகமான புள்ள, அதுக்கு புரிஞ்சிருக்கு.
அங்கு
டாக்டர்
அந்த விஷயத்த கௌசல்யா ஒரு யூடியூபுக்கு சொல்லி இருக்கிறார்.
அதை நான் வரவேற்கிறேன், அதை நான் வரவேற்கிறேன்.
அடுத்தது
உண்மையா உண்மையா அந்த புள்ள சொல்றதுதான் சரி.
ஐயா, டாக்டருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா இருந்தா, அவருக்கு அந்த வழக்கு சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வருமா இருந்தால் மட்டும்தான் கௌசல்யா உள்ளுக்கு போகலாம், பார்லிமெண்ட்டுக்கு போகலாம் என்று என்னுடைய இதுல என்னுடைய கருத்து. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அண்ணா இப்ப அண்ணா இதுல வந்து கௌசல்யா அவர்களுக்கும் ஐயா அர்ச்சுனா ராமன் அவர்களுக்கும் கேஸ் ஒன்று வந்தோம்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும்னு சொல்லப்படுது.
உண்மையா அப்படி
அப்படி பிரச்சனை வந்தேன்டா மூன்றாவதா பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா மயூரன் தானே.
வாடா.
மூன்றாவது ஹையஸ்ட்ல இருக்கிற ஒரு ரணப்பன் போகலாம்.
அப்ப மக்கள் இதுல இருந்து புரிஞ்சு கொள்ளுங்கோ, நிகழ்ச்சி நிரல்கள் எப்படி வழிவகுக்கப்படுகின்றன, இதனுடைய பின்புலம் எங்கே செல்கிறது.
அவர.
ஆதலால் இன்னொரு தலைப்புல அதையும் நாங்கள் பேசிடுவோம். சரி, இப்ப இன்றைய தலைப்புக்கு மட்டும் தீர்ப்போம். நன்றி அண்ணா.